புதுக்கோட்டையிலிருந்து அப்துல் பாசித் என்ற சகோதரர் கேட்கிறார்கள், மையத்திற்கு சுருமா தடவுதல் மற்றும் ஜம்ஜம் நீரினால் ஒது செய்தல் மற்றும் சந்தனம் போடுதல் ஆகியவற்றை பற்றி விளக்கம் தரவும், இது சுன்னத்தா என்ற கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவருக்கு மற்றவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள், அந்த இறந்துவிட்ட உடலுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்ன என்பதை குறித்து மிக தெளிவாக நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி தெளிவுபடுத்தப்பட்ட ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளில் இதுபோன்று அந்த இறந்துவிட்ட மையத்திற்கு சுருமா விடுவது, ஜம்ஜம் நீரினால் ஒது செய்வது அல்லது குளிப்பாட்டுவது, அவர்களுடைய உடம்பில சந்தனத்தால் நெற்றியில எழுதுவது, இது போன்ற காரியங்கள் செய்தார்களோ அல்லது செய்யும்போது அதை அங்கீகரித்தார்கள் என்றோ அல்லது செய்ய சொல்லி சொன்னார்கள் என்றோ எந்த விதமான நபிமொழிகளையும் நாம் ஆதாரமாக காட்ட முடியாது. அப்படி எந்த செய்திகளும் நபிமொழிகளில் ஆதாரபூர்வமான செய்திகளாக கிடையாது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நமக்கு மார்க்கத்திற்கு வழிகாட்ட வந்தவர்கள் என்றால், மார்க்கத்தில் நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அம்சமும் அது நபி அவர்கள் மூலமாக நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்க வேண்டும். அதற்கான ஆதாரங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நமக்கு இடம்பெற்றிருக்க வேண்டும். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதத்திலும் நமக்கு வழிகாட்டாத காரியங்களை மார்க்கம் என்று நினைத்து, அது நன்மை என்று நினைத்து செய்வோம் என்று சொன்னால் அது வரம்பு மீறிய காரியமாக மார்க்கத்தில் புதிதாக பிதஅத்துகளை செய்த ஒரு குற்றத்திற்கு நம்மை தள்ளிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துவிட்ட மையத்து குறித்து நமக்கு சொன்ன சட்டம் என்ன, அதனுடைய சுருக்கம் என்னன்னு சொன்னால், ஒருவர் இறந்து விடுவார்னு சொன்னால் இறந்துவிட்ட உடலை கண்டுகொள்ளக்கூடியவர்கள் அவர்களுடைய கண்ணை கசக்கி மூடட்டும், அந்த உடலை போர்த்தி வைக்கட்டும், அதை குளிப்பாட்டட்டும், குளிப்பாட்டும் பொழுது அழகிய முறையில் குளிப்பாட்டட்டும், கஃனிடும் பொழுது அழகிய முறையில் கஃனிடட்டும், அந்த உடலில் குளிப்பாட்டும் பொழுது கற்பூரத்தையும் இலந்த இலையையும் கலந்து அந்த தண்ணீரால் குளிப்பாட்டட்டும், அந்த உடலில் நறுமணம் பூசிக்கொள்ளட்டும், நறுமணம் பூசிவிடட்டும் என்ற வழிமுறை தான் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இறந்துவிட்ட உடலுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்களாக சொன்னாங்க. குளிப்பாட்டும் பொழுது கற்பூரம் இலந்த இலை கலந்து குளிப்பாட்டுவது, கஃனிடும் பொழுது அழகிய முறையில் கஃனிடுவது, அதே போன்று அந்த உடலுக்கு நறுமணம் பூசுவது, இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதரவங்க நமக்கு சொல்லியிருந்தாங்க. அப்படி குளிப்பாட்டும் பொழுதும் கூட எப்படி குளிப்பாட்ட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை புகாரியில 167, 1255வது ஆகிய செய்திகளில் நாம் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் ஜைனப் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த சபையில் இருக்கிறாங்க. சில பெண்கள் எல்லாம் சேர்ந்து அவங்கள ஜைனப் ரலியல்லாஹு அவங்கள குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்டுவதற்காக தயாராகி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? இப்தஅன பி மயாமினிஹா, நீங்கள் அவர்களுடைய வலதுபுறத்திலிருந்து ஆரம்பியுங்கள். அவங்க உழு செய்யக்கூடிய உறுப்பிலிருந்து அந்த கழுவுதலை ஆரம்பியுங்கள், ஜனாசாவை குளிப்பாட்டுவதை கழுவுறதை நீங்கள் ஆரம்பியுங்கள்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க. எந்த இடத்திலும் அந்த ஜனாசாவிற்கு உழு செய்து விடுங்கள்னு சொல்லலை. எப்படி நம்ம தொழுகைக்கு கைகளை கழுவி வாய் கொப்பளித்து மூக்கில் நாசியை சுத்தப்படுத்தி கையை வந்து மூட்டுக்கை வரைய கழுவி தலைக்கு மசகு செய்து காதுக்கு மசகு செய்து காலை கழுவுவோமோ, இது மாதிரி அந்த இறந்துவிட்ட ஜனாசாவுக்கு நீங்கள் கையை கழுவி வாயில தண்ணியை விட்டு அதை தூய்மைப்படுத்தி மூக்கை சுத்தப்படுத்தி தலைக்கு மசகு செய்து இப்படி ஒழுவு செய்யுங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லலை. நீங்கள் குளிப்பாட்டுங்க, குளிப்பாட்டும் பொழுது வலதுபுறத்திலிருந்து ஆரம்பியுங்க. அப்படி வலதுபுறத்திலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுதும் கூட மவாதியா உலூஹி மின்ஹா, அந்த வலதுபுறத்தில் ஒழு செய்வதற்கு எந்த உறுப்பை நம்ம முற்படுத்துவோமோ அந்த உறுப்பிலிருந்து ஆரம்பிங்க. அப்படின்னா கையிலிருந்து ஆரம்பிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். கையிலிருந்து ஆரம்பித்து முகத்துக்கு போய் முகத்திலிருந்து உடல் முழுக்க கால் வரைக்கும் கொண்டு வாங்க. இந்த முறையில் நீங்கள் கழுவுங்க. கையில் கழுவி முகத்துக்கு போய் தலைக்கு போய் தலையிலிருந்து உடலிலிருந்து அதுக்கப்புறம் இறுதியாக காலை கழுவுங்கள் என்று அதை கழுவும் பொழுது எந்த முறையில் கழுவணும், எந்த இடத்திலிருந்து துவங்கணும் என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லித்தர்றாங்களே ஒழிய நீங்கள் ஒழு செய்யணும் என்பதற்கு எந்த விதமான செய்திகளையும் நீங்கள் ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளை ஆதாரமாக நீங்கள் பார்க்க முடியாது. அப்போ குளிப்பாட்டுவதை குறித்து அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லக்கூடிய இடத்துல அதை வலதுபுறமாக ஆரம்பியுங்க, ஒழு செய்யக்கூடிய உறுப்பிலிருந்து ஆரம்பியுங்கள்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் என்ன, ஜம்ஜம் நீர்னால் வந்து ஒழு செய்யலாமா குளிப்பாட்டலாமான்னு கேட்குறாங்க. ஒழு செய்யவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டலங்கும் பொழுது இறந்துவிட்ட உடலுக்கு ஜம்ஜம் நீரினால் குளிப்பாட்டலாமா ஒழு செய்யலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து அபத்தமானது. ஒழு செய்வதை அல்லாஹ்வுடைய தூதரவங்க ஜனாசாவிற்கு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்காத பொழுது அதை ஜம்ஜம் நீரினால் செய்யலாமா அப்படிங்கிற கேள்வி அபத்தமானது என்பதை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்து குளிப்பாட்டும் பொழுது ஜம்ஜம் நீரால் குளிப்பாட்டலாமா அப்படின்னா அதற்கு தனி சிறப்பு இருக்கு. அந்த ஜம்ஜம் நீரினால் குளிப்பாட்டினால் பாவங்கள் எல்லாம் கழிஞ்சிடும், அதனால ஒரு மகத்துவம் இருக்கும் என்று நினைத்து நாம் செய்வோம்னா அது கூடாது. அந்த அடிப்படையில் செய்வது நபிமொழிகள் நமக்கு வழிகாட்டப்படவில்லை, அப்படி சொல்லப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மதீனாவில் இருக்கும் பொழுது நிறைய சஹாபாக்கள் இறந்திருக்கிறாங்களா இல்லையா? இறந்த ஜனாசாவை வந்து குளிப்பாட்டும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பக்கத்தில் இருக்கிற மக்காவுக்கு போங்க, ஜம்ஜம் நீரை எடுத்துட்டு வாங்க, அதை வைத்து குளிப்பாட்டும் என்று குளிப்பாட்டியதற்கான எந்த ஆதாரமாவது ஹதீசுகளை கிடைக்குதான்னு கேட்டால் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்யவே இல்லை. இப்போ நபி அவர்கள் ஜம்ஜம் நீர்னால் குளிப்பாட்டுவதில் ஒரு மகத்துவம் இருக்கு, நன்மை இருக்கு என்று இருந்தால் அதை முதல்ல நமக்கு வழிகாட்டக்கூடிய இடத்துல, அதை செய்து காட்டக்கூடிய இடத்துல யார் இருக்கிறா? அல்லாஹ்வுடைய தூதரவங்க தானே இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரவர்களே அப்படி நமக்கு வழிகாட்டலங்கும் பொழுது இல்லை இல்லை ஜம்ஜம் நீர்னால் குளிப்பாட்டினால் ஒரு மகத்துவம் சிறப்பு என்று நினைப்பது வந்து அது தவறான நம்பிக்கை. மார்க்கத்தில் வழிகாட்டப்படாத விஷயத்தை நாம சுயமாக கற்பனை செய்து கொண்டு நம்பிக்கொண்டு செய்வது என்பது அது அபத்தமானது. அப்போ இதிலிருந்து நாம் விலகி கொள்ள வேண்டும். இது மாதிரி நீங்கள் ஜனாசாவை ஒட்டி பார்த்தீங்கன்னா முஸ்லிம் சமுதாய மக்களிடத்தில் ஏராளமான சடங்குகள், சம்பிரதாயங்கள், மார்க்கத்தில் சொல்லப்படாத காரியங்கள் உள்ளே புகுந்து கிடக்கிறது. நகத்தை வெட்டி வர்றதா இருக்கட்டும், சுருமா போட்டு விடுவதாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த உடலை வந்து சுத்தப்படுத்தும் என்ற பெயரில் வயிற்றை நல்லா அமுக்கி அமுக்கி அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்வதாக இருக்கட்டும், அதே போன்று நெத்தியில் வந்து சந்தனத்தினால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் அது வேற வாசகங்களை எழுதுவதாக இருக்கட்டும், இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத காரியங்களை இன்னைக்கு முஸ்லிம் சமுதாய மக்கள் இறந்துவிட்ட ஜனாசாவிற்காக செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம விலகி வர வேண்டிய காரியங்கள். இப்படி ரசூலுல்லாஹ் எந்த விதத்திலும் நமக்கு வழிகாட்டவே இல்லை. அழகிய முறையில் அந்த ஜனாசாவை எப்படி குளிப்பாட்டணும், எப்படி கஃன் இடணும், எப்படி அடக்கம் செய்துவிட்டு வர வேண்டும் என்பதற்கு மார்க்கத்தில் ஒரு அழகான வழிமுறை நமக்கு இருக்கும் பொழுது, நம்ம பின்பற்றி நடக்க வேண்டிய தூதரிடமிருந்து அழகான வழிகாட்டுதல் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும் பொழுது, அதை விட்டு விட்டு அல்லது அதற்கு மாற்றமாக அல்லது அதற்கு கூடுதலாக நம்ம செய்வோம்னு சொன்னால் அது வரம்பு மீறிய காரியமாக இருக்கும். எனவே மார்க்க அடிப்படையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள், அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டுத்தான் என்னுடைய காரியம் இருக்கும் என்று சொல்லக்கூடிய மக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொடர்பாக என்ன சொன்னார்களோ அதை அறிந்து அதன் அடிப்படையில் நாம் செயல்படுவதுதான் நமக்கு மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நன்மை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கும். அது அல்லாமல் நாம ஒன்றை நினைத்து கொண்டு அல்லது ஊர் உலகமெல்லாம் செய்கிறது என்ற காரணத்திற்காக மார்க்கத்தில் இல்லாத பொல்லாத காரியங்களை எல்லாம் மார்க்கம் என்று நினைத்து நாம் நம்பிக்கொண்டு செய்து கொள்வோம் என்று சொன்னால் அது பிதஅத்தாக, வரம்பு மீறிய காரியமாக, அது நமக்கு மறுமையில் குற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக அமைந்துவிடும் என்பதை இதற்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.